அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். இவர் யார் தெரியுமா? கோவையவே கொந்தளிக்க வச்ச கோச்சடா. என்னது கோச்சாவா? ஆமாண்டா, யாருக்கும் தெரியக்கூடாதுன்னா சாதாரண மனுஷனா நடமாடிக்கிட்டு இருக்காரு. கோச்சா, எங்களை மன்னிச்சிடு கோச்சா, தெரியாமல் தப்பு நடந்துருச்சு. ஆமாம் கோச்சா, உங்களை பற்றி நாங்கள் நிறைய பேப்பரில் படிச்சிருக்கோம். முன்னாலேயே நீங்கள் யாருன்னு சொல்லியிருந்தா நாங்கள் கை வச்சிருக்க மாட்டோம்ல. கோச்சா, எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க. டேய், கோச்சாவை எல்லாரும் கிஸ் பண்ணுங்கடா. ஆஹா, கண்ணா பின்னான்னு அடிச்சிட்டு இப்போ முத்தம் கொடுக்க சொல்கிறானே ஐயா. ம், பண்ணட்டும் பண்ணட்டும். ஆஹா, காலேஜில் எல்லாமே வரிசையில் வர்றாங்களே. ஆஹா, பல்லு விளக்காதவெல்லாம் முத்தம் கொடுக்குறான் ஐயா. வாடா, சகிக்க முடியலையே. அப்பாடா, ஒரு வழியா முத்தம் கொடுத்து முடிச்சிட்டாங்க. கோச்சா, இங்கே நடந்ததை தயவுசெய்து வெளியில் யார்ட்டையும் சொல்ல வேண்டாம். ஆஹா, சொன்னால் நமக்கு தானையா அசிங்கம். ம், அப்பாடா, ஒரு வழியா கிளம்பி போயிட்டானுங்க. என்னது எல்லாரும் வந்துட்டாங்க, சித்ராவை மட்டும் காணோம். ஒருவேளை புது செருப்பு வாங்க போயிருப்பாளோ? அப்பாடா, என்ன அடி என்ன அடி. இந்த மாதம் பிறந்ததுமே ரொம்ப சீக்கிரமாக மொத போனி இவனுங்க பண்ணிட்டானுங்க. ஆமாம், பார்த்தீங்களா கோச்சா, பேரை சொன்னதுக்கே என்ன மரியாதைன்னு. ஆஹா, நாம் அடி வாங்கினதை பற்றி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இவன் மரியாதையை பற்றி பேசுகிறான் ஐயா. ம், இனிமே நீங்கள் தான் இங்கே கிங்கு. ஆமாம் கோச்சா, இனிமே நீங்கள் தாராளமாக கோவப்படலாம். யாரும் உங்களை திருப்பி அடிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அடிச்சிட்டாங்க. கோபப்படாமல் இருந்ததுனால தப்பிச்சு. ஒருவேளை கோவப்பட்டிருந்தா குழி தோண்டி அழுத மேனிக்கு புதைச்சிட்டு போயிருப்பாங்க. இனிமே தாண்டா இந்த கோச்சா யாருன்னு ஒவ்வொரு ரவுடியும் பார்க்க போகிறான். இப்போதான் நீ உண்மையான கோச்சா. ஆஹா, அடி வாங்கினதுக்கே இப்படின்னா அடி கொடுத்துருந்தா.
Later.
ஆ, என்னது சித்ரா நம்மளை பார்த்து வந்துக்கிட்டு இருக்கா? ஒருவேளை பணம் கேட்க வர்றாளோ? என்னை மன்னிச்சிடு கோச்சா. என்னது மன்னிப்பா? ஆமாம் கோச்சா, செருப்பு வாங்க நீ பணம் தர வேண்டாம். அப்பாடா, தப்பிச்சோம். ஆமாம், உனக்கு என்னாச்சு? நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன். தவசி ஆளுங்களே உன்னை பார்த்து மன்னிப்பு கேட்டுட்டு போயிட்டாங்களாமே. ஆஹா, இப்போவாச்சு நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாளே. நீ சாதாரணமாக யாரையுமே அடிக்க மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நல்ல வேலை, நாம் அடி மட்டும்தான் வாங்குவோன்னு தெரிஞ்சிக்காம போனாலே அது வரைக்கும் சந்தோஷம். ஆமாம், இங்கே நடந்ததை உனக்கு யார் சொன்னா? எங்கள் அண்ணன் தான் சொன்னார். என்னது அண்ணனா? ஆமாம், தவசியோட ஆளுன்னு சொல்லி உன்னை அடிச்சிட்டு மன்னிப்பு கேட்டாரே, அவர் தான் எங்கள் அண்ணன். ஆஹா, குடும்பமே ரவுடி குடும்பமாக இருக்கும் போல இருக்கு ஐயா. தங்கச்சி அன்னைக்கு துவைச்சா அண்ணன் இன்னைக்கு துவைச்சிட்டு போயிட்டான். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.